அனைவருக்கும் வணக்கம், ஆத்ம நமஸ்காரம், ஜெய்குரு. சுவாமி இராமதீர்த்த பரமஹம்சர் எழுதின ராமதீர்த்த பரமஹம்ச விஜயம் நூலை வாசிச்சுட்டு அதில் இருக்கிற கருத்துக்களை வந்து சிந்தனை செஞ்சுட்டு வந்துட்டு இருக்கோம். இன்றைக்கி நம்ம உன்னதமான ஊக்கம் எனும் அமைதி அப்படிங்கிற விஷயத்தில் நேற்று நம்ம சில விஷயத்தை பார்த்துருந்தோம். இதில் இன்னைக்கு சாமி என்ன போட்டிருக்காரு அப்படின்னா, இந்த அத்தியாயத்தில் அன்புங்கிறது வந்து எப்போ நம்ம உள்ளார இருக்குதோ அப்போ வந்து அது வந்து நம்மளை வந்து ரொம்ப உயர்வான இடத்துலையும் வச்சுருக்கோம், ரொம்ப பெருமையான இடத்துலையும் நம்மளை வச்சுருக்கோம். ஆனால் இந்த அன்பு இல்லாமல் நம்ம வந்து இந்த அன்பு இல்லாமல் இருந்தோம்னா நமக்குள்ளார வந்து பொறாமையும் தாழ்வு மனப்பான்மையும் தான் இருக்கும். அன்புங்கிறது உள்ள இருந்துச்சுன்னா நம்ம பெருமையும் உயர்வுங்கிற குணமும் இருக்குன்னு சாமி சொல்கிறார். இந்த அன்புங்கிறது தூண்ட போட்டு நம்ம ஒரு வேலை செய்யும் போது அந்த வேலை வந்து இறைவனுக்கான தேவகாரியம், அதாவது இறைவனுக்கு தேவகாரியமாகவே அது ஆகுது அப்படின்னு சொல்கிறாரு. இந்த மாதிரி தன்னலம் இல்லாமல் இந்த உயர்ந்த ஸ்தானத்தில் வந்து இந்த அன்பு செஞ்சு நம்ம வேலை செஞ்சோம்னா எல்லா உலகத்தில் இருக்கிற எந்த தொல்லை தர்ற விஷயமும் நம்மக்கிட்ட இருக்காது. ஆனால் ஒருவேளை அப்படி அன்பு இல்லாமல் சுயநலத்தோட இங்கே தன்னலத்தோட நம்ம இங்கே வேலைகள் செஞ்சுட்டு இருந்தோம்னா அந்த வேலைகள் எல்லாமே நம்மளை வந்து ரொம்ப தொந்தரவு செஞ்சு அந்த எண்ணங்களோட ஒரு மன கஷ்டத்துக்கு நம்ம ஆளாயிரும்னு சொல்கிறார். அதனால் ஆபத்து வருத்தம் எல்லாமே வந்து இந்த துக்கம்ங்கிறது சுயநலத்தில் இருக்குது, அன்புங்கிற நரகலோகத்துக்கு கிடையாது. அதனால அன்பாயிருங்கன்னு சாமி சொல்கிறார். இதுதான் வந்து அந்த இனிமையை குணமான அந்த ஹரிநாதனான அந்த கிருஷ்ணர் வந்து எல்லாத்துக்குள்ளாரையும் கடவுளாக இருந்து அந்த அன்பை செலுத்த வைக்கிறாரு. அப்பதான் அந்த அன்புங்கிற குணம் வந்து எல்லாத்துக்குள்ளாரையும் போறதா சாமி சொல்றார். உலக இனி காட்சிகள்லாம் வந்து இனிமையா தெரியறதுக்கு காரணமும் அன்பாக தான் இருக்குது. ஒரு மலை நல்லா இருக்குதுன்னா அது காரணம் அன்பாக தான் இருக்குது. ஒரு நதி நல்லா இருக்கணும்னா அது காரணம் நம்மளோட அன்பா இருக்குது. இந்த மாதிரி எல்லா ஜீவன்களையும் இந்த அன்புங்கிறது தான் வந்து நமக்குள்ளார வந்து தாங்கிட்டு நம்மளை வச்சுட்டு இருக்குது. இந்த அன்புங்கிறது இல்லைன்னா எந்த ஒரு விஷயமும் இல்லைன்னு சொல்றார். அப்புறம் இன்னொரு கதை ஒன்று சொல்லி சாமி ராமதீர்த்த பரமஹம்சர் முடிக்கிறார். என்னன்னா, ஒரு பைசா கூட கையில காசு இல்லாம ஒரு இளைஞன் ஒருத்தர் இருக்கிறான். அவன் வந்து திருடவங்க வந்து அவனை துரத்துறாங்களாமா. ஓடு ஓடுன்னு ஓடிக்கிட்டே இருக்கிறான். எல்லா ஊரையும் எல்லா நாட்டையும் கடந்து ஓடு ஓடு பின்னாடி அவனை திருடன் துரத்திட்டே இருக்கிறாங்களாமா. ஆனா அவனுக்கு ஒரு ரூபா கூட கிடையாதாம்மா அவங்ககிட்ட. அப்போ கடைசியில் என்ன ஆகுதாம்மா, திருடன் அவனை பிடிச்சி அவன்கிட்ட ஒண்ணுமே இல்லை அப்படின்னு சொல்லி விட்டுறாங்களாமா. அதே மாதிரி சாமி என்ன சொல்றாரு அப்படின்னா, நம்மளும் இந்த உலகப்பற்றுக்களை வந்து பிடிச்சிட்டு நம்மளும் வந்து ஓடு ஓடுன்னு ஓடுறோமாமா. ஆனா நமக்குன்னு நாளைக்கு வந்து கூட இருக்கிறது ஒண்ணுமே கிடையாது, ஒண்ணுமே இல்லாம தான் நம்ம இருக்கிறோம். ஆனா நம்ம எல்லாத்தையுமே பிடிச்சி வச்சுட்டு ஓடிட்டே இருக்கிறோம். அப்படி ஓடுறதை நிப்பாட்டி நம்ம நிற்கும் போது மட்டும்தான் நம்மளை நம்ம அறிஞ்சிக்க முடியும். அப்படி அறிஞ்சுக்கிட்ட போது மட்டும்தான் நம்ம கிட்ட ஒண்ணுமே இல்லை, நமக்குள்ளார இருக்கிற அந்த எண்ணம் தான் நம்மளை துரத்த வைக்குது. நமக்குள்ளார இருக்கிற அன்புங்கிற விஷயம்தான் மிகப்பெரிய விஷயம். நமக்குள்ளார இருக்கிற இறைவனை தான் வந்து நம்ம தவிர்த்துட்டு இந்த உலக இன்ப துன்பங்களை மாட்டிட்டு இருக்கிறோம் அப்படிங்கிறத சுவாமி ராமதீர்த்த பரமஹம்சர் அற்புதமா இந்த கதையோட முடிக்கிறாரு. இதோட இந்த அத்தியாயம் முடியுது. உன்னதமான ஊக்கம் எனும் அமைதி அப்படிங்கிற அத்தியாயம் முடிஞ்சு நாளைக்கு வந்து அன்பெனப்படுவது யாது, அன்புனா என்ன அப்படின்னு சொல்லி சாமி ராமதீர்த்த பரமஹம்சர் சொல்றார். அதை பத்தி நம்ம நாளைக்கு விசாரணை செய்வோம். கேட்ட அனைவருக்கும் நன்றி, வணக்கம், ஆத்ம நமஸ்காரம், ஜெய்குரு.